கடந்த சனியிலிருந்து இன்று வியாழக்கிழமை ஒரு 5 நாட்களில் எமது பருத்தித்துறை பகுதிகளில் துரதிருஷ்டவசமாக இளம் சமுதாயம், அதாவது 60 வயது குறைந்த ஒரு 5 பேரை நாங்கள் இழந்துள்ளோம். அதற்குரிய தகுந்த சிகிச்சை எம்மால் வழங்கி மேலதிகமாக நாங்கள் யாழ் போதனா அனுப்பியிருந்தோம். அங்கேயும் அவர்களை நாங்கள் எம்மால் காப்பாற்ற முடியாது போய்விட்டது.
வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட காலப்பகுதியில் ஒரு பரிசோதனை ஒன்று நடந்திருக்கும். அவர் மரணிக்கிறதுக்கு என்ன காரணம்? அந்த நோய் வந்து எவ்வளவு காலப்பகுதி அந்த கடந்தா அவர்களுக்கு இப்படியான ஒரு சம்பவம் நிகழ்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கு சார்?
இப்போது பார்ப்போம்னா திடீரென்று காய்ச்சல் ஏற்பட்டவுடன் நமது அங்கங்களை திடீரென்று இவ்வகையான தற்போதைய நோயிலுமான தாக்குகின்றது. அதாவது ஒரு வித்தியாசமான முறையாக உள்ளது.
உண்மையாவே இது என்ன காய்ச்சல், இந்த காய்ச்சல் என்னத்தால ஏற்படுது, இந்த காய்ச்சல் வராம தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான வழிகளை பின்பற்றலாம் என்பது சம்பந்தமான முழுமையான விவரங்களை இந்த காணொலியில பார்க்க போறோம். ஹலோ வணக்கம், சிலோன் ஜோடி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில இப்ப ஒரு அண்மை காலமாக கிட்டத்தட்ட ஒரு வார கால பகுதியா திடீரென்று ஒரு மர்ம காய்ச்சலால யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடியவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக 2 நாட்களாக ஒரு மர்ம காய்ச்சலாக பாதிக்கப்பட்டு 6 பேர் துரதிர்ஷ்டவசமாக உயிரிழந்திருக்கிறார்கள். 25க்கு மேற்பட்டவர்கள் இந்த காய்ச்சலால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இது ஒரு பரபரப்பான ஒரு மக்கள் அனைவரும் விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இப்ப யாழ்ப்பாணத்துல மாறி இருக்குது. உண்மையாவே இது என்ன காய்ச்சல், இந்த காய்ச்சல் என்னத்தால ஏற்படுது, இந்த காய்ச்சல் வராம தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான வழிகளை பின்பற்றலாம் என்பது சம்பந்தமான முழுமையான விவரங்களை இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்ப நாங்கள் நிற்கக்கூடிய இந்த இடம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய வைத்திய அதிகாரி ஒருவரோடு சந்தித்து முழுமையான விவரங்களை நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். இப்ப உருவாகி இருக்கக்கூடிய காய்ச்சல் உண்மையாவே சார் கிட்டத்தட்ட 6 பேருக்கு மேல ஒரு துரதிருஷ்டவசமா மரணித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில சார், இது என்ன காய்ச்சல் சார்? உண்மையாவே இது என்ன காய்ச்சல்?
பொதுவாக மழை காலங்களில் நாங்கள் பொதுவாக எதிர்பார்ப்பது டெங்கு காய்ச்சலை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்குரிய ஆயத்தத்தோடு இருந்தோம். டெங்கு காய்ச்சலை எப்படி எதிர்கொள்வது, எவ்வாறு மருத்துவத்தை செய்வது, எப்படி தடுப்பது என்று சொல்லி MOH எல்லாம் அதற்குரிய தடுப்பு நடவடிக்கை செய்து கொண்டிருந்தார்கள். எதிர்பாராத விதமாக பொதுவாக எமது வடமராட்சி தென்மராட்சி வடமராட்சி அண்டியுள்ள தென்மராட்சி பகுதிகளில் ஒரு புது வகையான காய்ச்சல், அதை சொல்கின்றோம் எலிக்காய்ச்சல் என்றுதான் இன்று இப்போது நாங்கள் பொதுவான டயக்னோஸுக்கு வந்திருக்கின்றோம். எலிக்காய்ச்சல் என்று கூறுகின்றோம். இது வந்து ஒரு பொது இங்கே யாழ் மாவட்டத்தை பொறுத்தளவையில் ஒரு பொதுவான காய்ச்சலாக இல்லை, ஒரு பொதுவான இன்ஃபெக்ஷன் இல்லை. இது பொதுவாக அனுராதபுரம், புலனறுவை, கம்பஹா மற்ற மாவட்டங்களிலே இவ்வகையான காய்ச்சல் பொதுவாக கூடுதலாக காலி போன்ற மாவட்டங்களில் கூடுதலாக காணப்படுகின்றது. அருமையாக ஒரு போன இடம் ஒரு 3 வகையான ஒரு நோட்டிஃபிகேஷன், அதாவது இங்கேருந்து அனுப்பியிருந்த 3 வகையான யாழ் மாவட்டத்தில் 3 நோயாளிகளை அடையாளம் காணப்பட்டார்கள். இந்த முறை பார்க்கும்போது குறுகிய காலகட்டத்தில் ஒரு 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 கிழமை கடந்த சனியிலிருந்து இன்று வியாழக்கிழமை ஒரு 5 நாட்களில் எமது பருத்தித்துறை பகுதிகளில் துரதிருஷ்டவசமாக இளம் சமுதாயம், அதாவது 60 வயது குறைந்த ஒரு 5 பேரை நாங்கள் இழந்துள்ளோம். அவர்கள் அதற்குரிய தகுந்த சிகிச்சை எம்மால் வழங்கி மேலதிகமாக நாங்கள் யாழ் போதனா அனுப்பியிருந்தோம். அங்கேயும் அவர்களை நாங்கள் எம்மால் காப்பாற்ற முடியாது போய்விட்டது. இது ஒரு இந்த காய்ச்சலை பொதுவாக இந்த எலிக்காய்ச்சலானது ஒரு வித்தியாச பார்க்க இந்த முறை வந்த காய்ச்சல் தன்மையானது ஒரு வித்தியாசமாக உள்ளது. திடீரென்று அங்கங்களை பாதித்து மக்களை இதன் மூலம் கூடுதலாக தாக்குகின்றது. இன்று நாங்கள் இதற்குரிய நடவடிக்கைகளைத்தான் எமது சுகாதார அமைச்சுடன் சேர்ந்து பல்வேறு வகையான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். பல்வேறு வகையான பிளட் டெஸ்ட் செய்கின்றோம். வேறு நோய் காரணிகளும் இவனும் சேர்ந்துள்ளவா என்றதுக்காக கொழும்பு, கண்டி என்பனவற்றிற்கும் நாங்கள் மாதிரிகளை அனுப்பி கொண்டிருக்கின்றோம்.
சார், இப்போ சாதாரணமாக சார் ஒரு தொற்று நோய் வருதுண்டா இப்போ வந்துட்டு அது சாதாரணமா அது மாறிட்டேன்டா எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனா அதை விட மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அல்லது போனா உயிராபத்துக்களை ஏற்படுத்துற போது அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பா இருக்கும். இதை விழிப்புணர்வோடு மக்கள்கிட்ட இது பற்றி ஒரு தெளிவை நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை சார் பதிய வலிக்கிறோம். ஒன்று சார், இது என்ன காரணத்துக்காக எப்படி இந்த நோய் மக்களுக்கு பரவுது?
ஆமாம், இந்நோயானது மனிதனிலிருந்து மனிதனால் பரவ மாட்டாது. நோயால் பொதுவாக இதன் பேரே நாங்கள் கூறுகின்றோம் லெப்டோஸ்பைரோஸ் இங்கிலீஷ் சொல்லுகின்றோம், தமிழில் எலிக்காய்ச்சல் என்று கூறுகின்றோம். அதாவது எலி, மாடு, ஆடு, எருமை முதலிய பிராணிகள் இருந்து அதன் சிறுநீர் மூலம் நீர்நிலைகளை அடைந்து அதன் மூலம் மக்களுக்கு பரவுகின்றது. நமக்கு பொதுவாக எமது காயங்கள், காலில் சிறு காயங்கள் இருந்தாலோ அந்த காயங்கள் மூலமாக எமது மனித உடலுக்கு செல்கின்றது. அல்லாவது நமது நாங்கள் அந்த அசுத்தம் கலந்த நீரை, யூரின்ல இன்ஃபெக்ஷனான நீரை அருந்தும் போது அல்லது கண்ணின் விழி வெண்படலத்திலிருந்து நோயானது எமது உடலுக்கு செல்கின்றது. இது பொதுவாக பார்ப்போமானால் எமது இப்போது ஏன் இது கூடுதலாக உள்ளது என்றால், இப்போது ஏற்பட்ட இந்த மழையும் அதனால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குமே பொதுவாக எமது அயலில் உள்ள இடங்களை வந்து அசுத்தப்படுத்தி உள்ளது. பொதுவாக குடிநீர்களையும் இந்த நீரான அசுத்த நீரான செல்லும் போது அது கலப்பதன் மூலம் நாம் அருகுவதன் மூலம் இதன் ஏற்படுகின்ற வீதமானது அதிகரித்து கொண்டு செல்கின்றது.
சார், இந்த நோய் ஏற்பட்ட இந்த காய்ச்சல் வந்தா எப்படியான அறிகுறிகள் எங்களை தோற்றுவிக்கப்படும்?
ஆமாம், ஒரு காய்ச்சல் பொதுவாக ஏற்படுமானால் பொதுவாக எல்லோருக்கும் காய்ச்சல் என்றது பொதுவாக ஏற்படுகின்றது. அதனை தவிர இந்நோய்க்கு சில சில பொதுவான சிறப்பு அறிகுறிகள் உள்ளது. அதாவது தலையிடி இருக்கலாம், உடம்பு மயல்ஜியான சூழ்கணும், மசில் தசை நோவான சிவியர் தாங்கிறாத தசை நோயால் நடக்கவும் சில பேர் இயலாமல் இருக்கு, தசை நோய் ஏற்படுகின்றது. அதனை தவிர சில பேருக்கு யூரினானது குறைந்து சலம் போகிற வீதங்கள் குறைந்து கொண்டு செல்கின்றது. அதாவது கெஸ்ட்ரோ, அதாவது வாந்தி, வயிற்றோட்டம் என்பன ஏற்படுகின்றன. அடுத்த கண் வந்து மூன்றாம் நாள் அப்படி பார்க்கும்போது கண் சிவப்பு தன்மையானது ஏற்படுகின்றது. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு அறிகுறியாக இதனை பார்க்க வேண்டும். அல்ல கண் மஞ்சள் நிறமான அறிகுறி ஏற்படுகின்றது. சலத்தின் யூரின் கலரானது மாற்றம் அடைகின்றது, மஞ்சளாக கடும் நிறமாக மாற்றம் அடைகின்றது. முதலிய அறிகுறிகள் வந்து இது இந்த நோயினுடைய குணங்குறிகளாக கொள்ளப்படுகின்றது. நோயானது நாங்கள் கொள்ளுவோம் ரெண்டு நாங்கள் நோக்குவோமான ரெண்டு வகையான நிலைமைகளை கொண்டுள்ளது. ஆரம்பத்தில் காய்ச்சல் நிலைமை பேந்து கூறுகின்றோம், இம்யூன் ஃபேஸ் என்று கூறுகின்றோம். ஆனால் இப்போது அதுக்கு இடைவெளியானது 5 தொடக்கம் 7 நாட்கள் பின்பு அந்த இம்யூன் ஃபேஸ் ஆனது ஏற்படுகின்றது. ஆனால் இப்போது பார்ப்போம்னா திடீரென்று காய்ச்சல் ஏற்பட்டவுடன் நமது அங்கங்களை திடீரென்று இவ்வகையான தற்போதைய நோய் நிலைமையான தாக்குகின்றது. அதாவது ஒரு வித்தியாசமான முறையாக உள்ளது. அப்போ நாங்கள் இது ஆரம்பத்திலே இந்நோயை கண்டால் நாங்கள் முதலாம் நாள் காய்ச்சல் என்றாலே கட்டாயமாக ஒரு மருத்துவர் வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியரின் ஆலோசனைகளை பெற வேண்டும். நீங்கள் உங்களுடைய அயலில் இவ்வகையான யாரும் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட இருந்தால் உங்களுக்கும் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் கூட. ஏனெனில் எமது அசுத்த நீரான எல்லா இடமும் மழையால் இப்போ ஏற்பட்டுள்ளது. ஆகவே மிகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அலட்சியம் செய்யாது வைத்திய ஆலோசனை எடுக்க வேண்டும். முதல் நாளிலிருந்தே இன்று நாங்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நமது சுகாதார அமைச்சானது டொக்சிசைக்கிள் என்ற மருந்துகளை தொடங்கியுள்ளார்கள். முதல் நாள் காய்ச்சல் ஏற்பட்டால் வைத்தியர்களிடம் நாங்கள் இன்று தொடங்கியுள்ளோம். ஆகவே தாமதிக்காது, அலட்சியம் செய்யாது உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்று தகுந்த சிகிச்சை பெறுவதன் மூலம் இந்நோயின் தாக்கங்களிலிருந்து நாங்கள் தப்பி உயிர் வாழ முடியும்.
சார், துரதிருஷ்டவசமாக சார் கிட்டத்தட்ட ஒரு 6 உயிர்களை நாங்கள் பறி கொடுத்திருக்கிறோம் சார். அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட காலப்பகுதியில் ஒரு பரிசோதனை ஒன்று நடந்திருக்கும். அவர் மரணிக்கிறதுக்கு என்ன காரணம், இல்லாட்டி அந்த நோய் வந்து எவ்வளவு காலப்பகுதி அந்த கடந்தா அவர்களுக்கு இப்படியான ஒரு சம்பவம் நிகழ்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கு சார்?
பொதுவாக பார்ப்போமானால் நாங்கள் முந்தி பார்க்கும்போது ஒரு 7, 6, 5 நாட்களின் பின்பே இப்படியான இந்த காம்ப்ளிகேஷன் சிக்கல் நிலைமை ஏற்படுகின்றது. பல்வேறு வகையான நமது உடலின் அங்கங்களின் செயலிழப்புகள் ஏற்படுகின்றன. ஆனால் இப்போது தற்போதைய காய்ச்சலின் தன்மையை பார்க்கும்போது திடீரென்று, அதாவது ஒரு 1-2 நாட்களிலே அல்ல பார்த்து கொண்டிருக்கும்போது நோமலாக இருப்பார்கள். திடீரென்று சுவாசம் பிரச்சனை வந்து ஆக்சிஜன் கொடுக்க வேண்டி வந்து செயற்கை சுவாசம் கொடுக்க வேண்டிய ஒரு 8 மணி என்பது ஏற்படுகின்றது. திடீரென்று பிரச்சனையானது ஏற்படுகின்றது எங்களுக்கு. அப்போ இது அவர்கள் சில சில நோயாளிகளை பார்ப்போமானால் அவர்கள் வரும் நேரமானது பிந்தி வருகிறார்கள். அவர்கள் வெளியிடங்கள் சென்று வைத்தியம் சென்று பேர்ந்து வரும்போதும் எங்களால் ஒன்று செய்ய இயலாமல் இருக்கின்றது. ஆரம்பத்திலேயே தகுந்த சிகிச்சை எடுப்பதன் மூலம் இதனை தடுத்து கொள்ள முடியும். ஆனாலும் துரதிருஷ்டவசமாக ஆரம்பத்திலேயே எடுத்தாலும் சில எங்களுடைய உடம்பின் செயல்பாட்டின் மூலம் சில பேருக்கு நோயானது தீவிரமாக ஏற்படுகின்றது. இது இன்று இங்கு இல்லை, காலி முதலிய அனுராதபுரம் முதலிய மாவட்டங்களிலும் ஆரம்ப சில சில நோயாளிகளுக்கு நோயின் தன்மையானது கூடுதலாக உள்ளது. இந்நோயானது பொதுவாக இளம் வயதினருடைய, அதாவது எதிர்ப்பு சக்தி கூடிய மக்களை கூடுதல் தாக்குகின்றது. ஏனெனில் இந்நோயிலிருந்து வரும் அந்த இம்யூன் அந்த காம்ப்ளெக்ஸ் கூறுகிறோம், அது வந்து ஆரோக்கியமானவர்களுக்கு அடிக்கும் வீதமான தாக்கம் வீதம் கூடி இது ஏற்படுகிற தன்மை கூடுதலாக உள்ளது. ஆயினும் இதற்குரிய மருந்துகள் நம்மிடம் உள்ளன. இதற்குரிய மேலதிகான வசதிகள் யாழ் போதனா வைத்தியசாலையில் உள்ளது. நாங்கள் பிளாஸ்மா பெரிசன் சொல்லி ஒரு மேலதிகான சிகிச்சை முறைகளையும் வைத்துள்ளோம்.
எவ்வளவு எங்களால் நாம் செய்யக்கூடிய அளவு நாங்கள் எங்களுடைய மக்களை காப்பாற்றக்கூடிய நடவடிக்கைக்குரிய ஆயத்தமாக உள்ளோம். ஆயினும் சில துரதிருஷ்டமான சில நோயாளிகள் எங்களை காப்பாற்ற போக முடியாமலும் உள்ளது. அதற்கு நாங்கள் இதுக்குரிய சிகிச்சைகளை நாங்கள் மேலதிகமாக நாங்கள் அவருடைய ஆலோசனைகளை எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம் என்றோம்.
உண்மையாக சார், இது ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை தான். வந்துட்டு மாறுறதுன்றது அது வேற கதை. ஆனா அது ஒரு உயிரிழப்பா மாறிக்க அது குடும்பத்துக்கும் எங்களுடைய சமூகத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை செலுத்தக்கூடியதா இருக்கு. மக்கள் எல்லாருமே இதை விழிப்புணர்வோடு பார்க்கணும். சார் சொன்னது மாதிரி இது வர்றதுக்கு முன்னமே நாங்க எப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும், அது சார்ந்திருக்கக்கூடிய பின்னணிகளை நீங்க ஆராய்ஞ்சு அதுக்குரிய தேவையான விஷயங்களை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையும் சரி, எங்களுடைய யாழ் மாவட்ட சுகாதார பணிமனை சார்ந்திருக்கக்கூடியவர்களும் அதுக்குரிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் சார். இப்ப இந்த நோய் வராம சார் எப்படி நாங்க முன்கூட்டியே தடுக்கலாம், இல்லை என்ன வேலைகளை செய்தா இது இந்த நோயிலிருந்து நாங்க பாதுகாப்பா இருக்கலாம் சார்?
நல்ல ஒரு கேள்வி. நாங்கள் வருமுன் காப்பது சால சிறந்ததுன்னு சொல்லுகின்றோம். ஆக இதற்காக நாங்கள் முதல்ல என்ன செய்வோம் சொன்னால், இந்த எலிகள் மூலம்தான் நோயானது பொதுவாக கூடுதலாக பெருகும். ஆகவே இது பொதுவாக தாக்குவது விவசாயிகளை அல்லது அவர்கள் அந்த ஆற்றங்கரை சதுப்பு நிலங்களை வேலை செய்வர்களை கூடுதலாக நோயான தாக்குகின்றது. ஆகவே இது நோயாளிகள் எமது வயல் நிலங்களை வாங்க சுத்தமாக பேணுதல் வேண்டும். எலி வலைகளை வந்து அழித்தல் வேண்டும். எலியை எப்படி அழிக்கூடிய பொறிமுறைகளை நாங்கள் அதுக்குரிய பொறிமுறையை உருவாக்கல் வேண்டும். அதை தவிர எலிகளை உண்ணுகின்ற சில பிராணிகள் உள்ளன. பாம்பு, ஆந்தை முதலியவற்றை ஆந்தை முதலிய இருக்கக்கூடிய அந்த கொட்டில்கள் முதலியவற்றை நாங்கள் போடுவதன் மூலம் அவை வந்து எலிகளை உண்ணுகின்றன. இதன் மூலம் எலிப்பெருக்கத்தை நாங்கள் தடை செய்யலாம். ஒரு பொதுவான ஒரு முறையாகும். ரெண்டாவது, நாங்கள் வந்து எமது கொதித்தாரிய நீரை பருந்தல் வேண்டும். ஒவ்வொரு மழை காலங்களில் நாங்கள் பல்வேறு வகையான நோய்களில் நாங்கள் பாதிக்கப்படுகின்றோம். பொதுவாக முந்தி பார்ப்போமானால் நாங்கள் டைஃபாய்டு, நெருப்பு காய்ச்சல், கொலரா முதலிய நோய்கள் இருந்தன. இன்று இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் நமக்கு ஆபத்தாக உள்ளது. ஆகவே நாங்கள் கொதித்து ஆறிய நீரை எப்போதும் அருகுதல் வேண்டும். இப்போது என்றால் எல்லா கிணறுகள் முதலியவற்றில் வந்து அசுத்தங்கள் இப்போ கலந்திருக்கின்றன. ஆகவே அதுக்கு நாங்கள் தடுப்பதற்காக மேற்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக வந்து இதற்குரிய விழிப்புணர்வு, அதாவது நம்ம விவசாயிகள் முதல் சதுப்பு நில வேலை செய்பவர்கள் இதற்குரிய தகுந்த பாதுகாப்பு பொறிமுறைகளை மேற்கொள்ளல் வேண்டும். ஒன்று, கையுறைகளை அணிதல் வேண்டும். இரண்டாவது, பூட்ஸ், காலுக்கு வயலுக்கு போகும்போது பூட்ஸ் என்பவற்றை அணிவதன் மூலம் இந்த சிறு காயங்கள் மூலம் நோயான திடீர் உள்ளுக்கங்களுக்கு மனித உடலுக்குள் உள்புகின்றது. இந்த தெரியாத சின்ன உராயல் மூலமும் தோல் வந்து சாஃப்டாக இருந்தால் அது காலையும் போகக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது. ஆகவே தகுந்த காலணிகள், தகுந்த பூட்ஸோ கையுறைகள் அணிவதன் மூலமும் இந்நோயிலிருந்து விவசாயிகள் பாதுகாக்கப்படுவார்கள். இப்போது நாங்கள் அடுத்ததாக நாங்கள் திட்டம் ஒன்று அமைச்சு ஆரம்பித்துள்ளது. இதை தடுப்பதற்கு டொக்சிசைக்ளின் ஆன்டிபயோட்டிக்கை வந்து நாங்கள் இப்போது கொடுக்க தொடங்கியுள்ளோம். இது வந்து கிழமைக்கு ஒரு தரம் எல்லோரும் கட்டாயமாக மழைக்காலம் முடிந்து நோமல் வரும் மட்டும் கட்டாயமாக இதனை பாவிக்கல் வேண்டும். சில பேர் இதனை அலட்சியமாக கருதும் போது இந்நோயானது தீவிரப்படுத்துகின்றது. ஆகவே இதனை மறுக்காது சகலரும் இதுக்குரிய இந்த ஆன்டிபயோட்டிக், அதாவது நோய் எதிர்ப்பு எதிரியை வந்து நாங்கள் உட்கொள்வதன் மூலம் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். இதனை தவிர உம்முடைய அயலில் உள்ள வடிகான்கள், நீர் வடிந்தோடக்கூடிய முறையில் நாங்கள் சிறந்த முறையில் உருவாக்கல் வேண்டும். இதற்குரிய ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு ஊர் அமைப்புகளும் சேர்ந்து தமது ஊரை சுத்தமாக வைத்திருப்பது எமது கடமையாகும். ஆக அதுக்குரிய வடிகான்கள் செல்லும் முறைகளை வந்து ஒழுங்காக பராமரிக்க வேண்டும். நீரை வந்து தேங்குதல் வந்து பெரிய பிரச்சனையாக உள்ளது. இன்று நாங்கள் ரோட்டுகளில் வந்து புது ரோட்டுகளின் மூலம் நீரானது ஓட முடியாது, எல்லா வீடுகளிலும் தான் இந்த நீரானது கூடுதலாக தேங்கியுள்ளது. இதன் மூலம் இதற்குரிய நோய் வரக்கூடிய ஆபத்துக்கள் கூடுதலாக உள்ளது. ஆகவே நீரை தேங்காது ஓடுவதற்குரிய பொறிமுறையையும் நாங்கள் செய்தல் வேண்டும். இதன் மூலம் நோயிலிருந்து நாங்கள் தடுத்து கொள்ள முடியும். அதனை தவிர உம்முடைய பக்கத்தில் அயலில் யாரும் நோய்க்குரிய அறிகுறி ஏற்படின் பாமரர்கள் அவர்கள் தெரியாது, நோயை பற்றி தன்மை தெரியாது. நாங்கள் விழிப்புணர்வுகளை வந்து கிராம அறிஞர்கள், இளைஞர்கள் வந்து பரப்புவதன் மூலம் அவர்கள் அதுக்குரிய நோயின் தன்மை அறிந்து உடனடியாக வைத்திய சிகிச்சையை அடைவதன் மூலமும் நோயிலிருந்து நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
காலத்துக்கு காலம் பல நோய்களை நாங்கள் சந்திச்சு கொண்டு தான் வரோம். அது சார்ந்து அந்த துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு அது சார்ந்து தெரியும். ஆனா இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நோய் நிலைமை யாழ் மாவட்டத்துல இது கொஞ்சம் தீவிரமடைந்து வர்ற மாதிரி தான் இப்போ அண்மைய நாட்கள்ல இது தீவிரமடைந்து வர்ற மாதிரி ஒரு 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 செயற்பாடு தான் தெரியுது. என்னன்னு சொன்னா ஒரு உயிரிழப்போடு சம்பந்தமான ஒரு விடயம் ஒன்று நடைபெறக்கு அது மிகப்பெரிய ஒரு இழப்பா இருக்க போகுது. அந்த இழப்பில இருந்து எங்களை நாங்கள் பார்த்து கொள்ளணும்னு சொன்னா அல்லது பாதுகாத்துக் கொள்ளணும்னு சொன்னா அது வர முன்னமே அதை நாங்கள் பாதுகாக்கிறது தான் எல்லாத்துக்குமே சால சிறந்ததா இருக்கும். அதுக்குரிய வழிமுறைகள், அது சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாத்தையுமே வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களிடமிருந்து இன்றைய தினம் நாங்கள் கேட்டு தெரிந்திருக்கிறோம். ஆகவே எங்களுடைய மக்கள் இந்த காய்ச்சல் சார்ந்திருக்கக்கூடிய சாதாரணமாக ஒரு காய்ச்சல் இருந்தாலே அதை நாங்கள் அதுக்குரிய வழிவகைகளை பார்த்து வைத்தியசாலைக்கு போயோ வைத்தியர்களுடைய ஆலோசனைகளை கேட்டோ நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்றதும், அதை எங்களை பாதுகாத்துக் கொள்றது மட்டும் இல்லாம எங்களை சார்ந்திருக்கக்கூடியவர்களையும் பாதுகாத்துக் கொள்வது இந்த காலத்துல மிக பொருத்தமா இருக்கும். மிக்க நன்றி சார்.
நன்றி.
உண்மையாவே இந்த காலகட்டத்துல சரியான ஒரு விழிப்புணர்வும் அது சார்ந்திருக்கக்கூடிய பாதுகாப்பு முன்னடவடிக்கைகளும் தான் மிக தேவையா இருக்கு. ஆகவே சார், இந்த நேரத்துல எங்களுக்கு இது சம்பந்தமான விஷயங்களை முழுமையாக பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி. இதன் மூலம் மக்கள் விழிப்புணர்வு ஏற்பட்டால் நமக்கும் மிகவும் சந்தோஷம். இன்று நமது ஓட்ஸ் சொல்லுவோம், விடுதிகளிலும் நோயாளிகளின் தன்மையான கூடிக்கணும். பெட் இல்லாமல் படுக்கை இல்லாமல் நிலங்களிலும் படுத்துள்ளது. மழை காலங்களில் சிரமத்தின் மத்தியில் மக்களும் நோயாளிகளும் உள்ளார்கள். ஆகவே மக்கள் விழிப்புணர்வு செயற்பட்டு நோயை எதிர்த்து போராடுவோம்.
நன்றி சார்.
நன்றி.
இந்த காணொலியில் எங்களோடு பங்கு பெற்றிய பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய அதிகாரி திரு டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கும், இந்த காணொலியை பதிவு செய்வதற்கு அனுமதியை தந்துதவிய பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சகர் அவர்களுக்கும், அதே மாதிரி வைத்தியர் செந்தூரன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை இந்த வழியில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே அனைவரும் பாதுகாப்பாக இருப்போம்.